கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த ஆசீர்வாதத்தின் விடியல் என்று சொல்லக்கூடிய இந்த நிகழ்ச்சியில் இந்த காலை வேளையிலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியான தேவனுடைய வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் அறுபதாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். நீ நெகிழப்பட்டதும் கைவிடப்பட்டதும் ஒருவரும் கடந்து நடவாதுமாய் இருந்தாய், ஆனாலும் உன்னை நித்திய மாட்சிமையாகவும் தலைமுறை தலைமுறையாக இருக்கும் மகிழ்ச்சியாக வைப்பேன்னு சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. நம்முடைய வாழ்க்கையில் இந்த வசனத்தினுடைய அர்த்தம், நம்பிக்கையற்ற ஒரு நிலைக்குள்ளாக ஒரு மனிதனுடைய வாழ்க்கையானது கடந்து வந்துவிடும். இனி என்னுடைய வாழ்க்கையில் நாம் நான் ஒன்றும் செய்ய முடியாது, என் வாழ்க்கையில் எல்லாமே ஒரு முடிவுக்கு வந்துவிட்டது, இனிமேலும் நான் ஒரு மாட்சிமையான மகிழ்ச்சியான அந்த வாழ்க்கையை நான் காண முடியாது என்று சொல்லக்கூடிய நிலையில் அநேகருடைய வாழ்க்கையில் இந்த கண்ணீரைந்து இந்த பள்ளத்தாக்கில் நடக்க ஆரம்பித்து விடுகிறார். ஆனால் கர்த்தராலே கூடும் சர்வ வல்லமையுள்ள தேவன், இந்த வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின தெய்வத்தை நான் ஆராதிக்கிறேன், இந்த தேவனாலே கூடும் என்று சொல்லக்கூடிய அந்த விசுவாச வாழ்க்கைக்குள்ளே நாம் கடந்து வரும்போது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் நாம் நெகிழப்பட்ட நிலையிலும் கைவிடப்பட்ட நிலையிலும் ஒருவரும் நமக்கு உதவி செய்யாத நிலையிலும் அவரை நாம் தெய்வமாய் பற்றி கொண்டு ஆராதித்து ஒரு காரியத்தை அறிந்திருக்கிறார். நாம் அவரை விட்டு விலகி போகவில்லை, அவரை விட்டு வேறு காரியத்தை நாடி போகவில்லை. நெருக்கங்கள் வந்தும் துன்பங்கள் வந்தும் துயரங்கள் வந்தும் சங்கீதக்காரன் சொல்லுகிறது போல நாங்கள் உம்மை விட்டு பின்வாங்கவில்லை, உம்மை விட்டு விலகவும் இல்லை என்று சொல்லுகிற வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இதை கர்த்தரும் அறிவார். எனவே தான் கர்த்தர் இந்த காலை வேளையில சொல்லுகிறார், நீ நெகிழப்பட்டதும் கைவிடப்பட்டதும் ஒருவரும் கடந்து நடவாதுமா இருந்தாய், ஆனாலும் உன்னை நித்திய மாட்சிமையாகவும் தலைமுறை தலைமுறையாக இருக்கும் மகிழ்ச்சியாக வைப்பேன் என்று சொல்லி கர்த்தர் நமக்கு சொல்லியிருக்கிறார். எனவே நம்முடைய உறுதியான விசுவாசமான அவரையே பற்றி பிடித்து வாழக்கூடிய அந்த வாழ்க்கையை கர்த்தர் அறிந்திருக்கிறார். எனவே நிச்சயமாய் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் திரும்பவும் எழுந்து நிமிர்ந்து நிற்கும்படியாக நம்முடைய வாழ்க்கையில் தம்முடைய ஆசீர்வாதத்தை கொடுத்து ஆசீர்வதிக்க உண்மையுள்ளவராக இருக்கிறார். இந்த விசுவாசத்தோடு ஜெபிப்போம். நல்ல பிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிற கர்த்தாவே. நெகிழ்ந்து போன ஒரு வாழ்க்கை, கைவிடப்பட்ட ஒரு நிலை, யாரும் உதவி செய்ய முடியாத ஒரு நிலையில் இருக்கக்கூடிய வாழ்க்கையிலே உம்மை தவிர வேற நம்பிக்கை இல்லை என்று சொல்லக்கூடிய நிலையில வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். மனிதருடைய ஒத்தாசை அவர்களுக்கு கிடையாது. அவர்கள் நெகிழப்பட்டு விட்டார்கள், கைவிடப்பட்டு விட்டார்கள். ஆனால் கர்த்தாவே என்று சொல்லி உம்மையே பற்றி பிடித்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய வாழ்க்கை வாழுகிறார் என்பதை நீர் அறிந்திருக்கிறீரப்பா. நீர் கிருபையுள்ள தேவன். இந்த அருமையான காலை வேளையில யாரெல்லாம் அப்படி கர்த்தா நெகிழப்பட்ட கைவிடப்பட்ட யாரும் உதவி செய்ய முடியாத இந்த உலக வாழ்க்கையில் இருக்கிறார்களோ, கர்த்தர் ஏதாவது செய்தால்தான் என்னுடைய வாழ்க்கையில் நான் திரும்ப எழுந்திருக்க முடியும் என்று சொல்லக்கூடிய நிலை எத்தனையோ கர்த்தாவே நெருக்கடி மத்தியில் வாழ்கிற பிள்ளைகளை அறிந்திருக்கிறேன். ஆனால் நீ சொல்லியிருக்கிறியப்பா, ஆனாலும் உன்னை நித்திய மாட்சிமையாகவும் தலைமுறையாக இருக்கும் மகிழ்ச்சியாக வைப்பேன் சொல்லி இந்த வார்த்தையை நாங்கள் விசுவாசித்து உம்மால் கூடும் என்று சொல்லி கர்த்தாவே நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம். யாரெல்லாம் கர்த்தாவே உலக ஒத்தாசை அற்றுப்போய்விட்டது, உறவுகளின் ஒத்தாசை அற்றுப்போய்விட்டது, தங்களுடைய சுயமான ஒத்தாசைகளும் அற்றுப்போய்விட்டது, ஒன்றுமில்லை என்று சொல்லக்கூடிய நிலை இருக்கும்போது எனக்கொருவர் இருக்கிறார், அவர் என்னை நேசிக்கிறார் என்று சொல்லக்கூடிய நிலையில கர்த்தா உம்மை மாத்திரம் சார்ந்து உம்மை நம்பி உம்மையே நோக்கி பார்க்கிற பிள்ளைகளுடைய முகம் பிரகாசமடையும்படியாய் இந்த காலை வேளையிலே கர்த்தாவே அவர்களை மாட்சிமையாக மகிழ்ச்சியாக ஆசீர்வாதமாய் நீர் வைத்து ஆசீர்வதிக்கும்படியாக உம்முடைய கிருபை அவர் வாழ்க்கையில் கடந்து வரட்டும் கர்த்தாவே. இயேசுவின் நாமத்தில் கேட்கும் நல்ல பிதாவே, ஆமென். நிச்சயமாய் ஒரு ஒத்தாசை இல்லை உலகத்தில், ஆனால் நமக்கு உன்னத தேவனுடைய ஒத்தாசை உண்டு. நிச்சயமாய் அவர் மாட்சிமையாக மகிழ்ச்சியாக ஆசீர்வாதமாக உங்களை வைக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். விசுவாசத்தை விட்டு விடாதபடி பற்றிக் கொள்ளுங்கள். கர்த்தர் நிச்சயமாய் பெரிய காரியங்களை செய்து ஆசீர்வதிப்பார். God bless you.